ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். கடன் கொடுத்தவங்க கேட்க தான் செய்வாங்க. இதை கேட்டுட்டு இதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு அழகான ஊர். அந்த ஊர் எப்பவுமே வந்துட்டு செல்வ செழிப்போட நல்ல பச்சை பசேர்னு இருக்கும். ஏன்னா தண்ணி வளம் அங்கே அதிகம். மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் அங்கே தான் வந்து நிற்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் அதிகமாக மழை பெய்யும் பொழுது அந்த இடத்துல தான் தண்ணி நிறைய தேங்கி நிற்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை என்ன செய்கிறாங்கன்னா, அங்கிருந்து அருகில் கொஞ்சம் மேடு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல மழை பெய்யும் பொழுது வெள்ள அபாயம் வரும் பொழுது அந்த இடத்துல போய் அவங்க தங்குறது வழக்கமான ஒன்று. அங்கே தங்கும் பொழுது இப்படிதான் தொடர்ந்து தங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் என்ன இருக்கு மனசுலனா, யார் தப்பு பண்றாங்களோ அவங்க தலையில தான் இடி விழும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை அவங்களுக்குள்ள இருக்குங்க. அப்போ வந்துட்டு இதே போல ஒரு நாள் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்குது. மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, சரி இன்றைய இரவு வெள்ளம் வரக்கூடிய அபாயம் இருக்குது அப்படின்றதுனால நம்ம போய் அந்த மேட்டு பகுதியில் இருந்துக்கலாம், அதாவது ஒரு குடோன் மாதிரி இருக்கு, அந்த குடோன்ல நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து எல்லா மக்களும் இரவு வருவதற்கு முன்னதாகவே அந்த ஒரு குடோனுக்கு போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100 பேர் அந்த குடோனுக்குள்ள போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. அதாவது யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மேலதான் இடி விழும் அப்படின்றது. அப்போ எல்லாரு மேலேயும் விழுந்து எல்லாரும் வந்துட்டு இறந்து போகிறதை விட இங்கிருந்து ஒவ்வொருத்தரா நம்ம என்ன செய்யலாம்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தை போய் தொட்டுட்டு வரலாம். தொட்டுட்டு வர்ற வழியிலேயே தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்க தலையில இடி விழுந்துரும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் கேட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஓகே, யாரோ ஒருத்தர் போக போறாங்க, முன்னாடி யார் போக போறாங்கன்னா அவங்க தலையெல்லாம் விழ போகுது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போறாரு, ஒன்றும் ஆகலை. இன்னொருத்தர் போறாரு, ஒன்றும் ஆகலை. இன்னொருத்தரும் போறாரு, ஒன்றும் ஆகலை. இப்படியே ஒவ்வொருத்தரா அந்த இடத்துல இருந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. 50 பேர் வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல, ஒருத்தர் தலையிலுமே இடி விழல. இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னா, சரி இதுக்கப்புறம் வேணாப்பா விட்டுருங்க, ஏன்னா இது எப்படி இடி விழ போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு. அவர் சொன்ன உடனே, எப்பா நீ கம்முன்னு இருப்பா, உனக்கு என்ன, அப்ப நீ போறியா அப்படின்னு மாதிரி கேட்க, அப்ப வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒதுங்கி நின்னுக்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே போயிட்டாங்க. ஒரு கட்டத்துல எல்லாருமே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 100 பேர்ல 99 பேர் போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் போகல. அந்த ஒருத்தர் 50வதா ஒருத்தர் கேட்டார் பார்த்தீங்களா, அவர் மட்டும் போகல. இப்ப எல்லாருக்கும் டவுட்டு, அப்ப இவன் தான் வந்துட்டு கெட்டவன் போல, இவனாலதான் வந்துட்டு நம்ம எல்லாரும் சாக போறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அந்த கெட்டவனை பிடிச்சி தள்ளுறாங்க. அதாவது கெட்டவன் இல்ல, அந்த ஒரு மனுஷனை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க, நீ போ, நீ போய் தொட்டுட்டு வா அப்படின்ற மாதிரி. இவருக்குள்ள ஒரு பயம், ஏன்னா 99 பேர் போயும் ஒன்றும் நடக்கல, ஒருத்தர் நம்ம போயிட்டோம்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவங்க மேலாம் விழல, இப்போ நம்ம மேலே விழுந்துடுச்சுன்னா நமக்கு தெரிஞ்சு எந்த பாவமும் பண்ணல, அப்போ நம்ம மேலே ஏதேனும் ஒன்று விழுந்துச்சு, தெரியாமல் பண்ண பாவத்தினால விழுந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய 99 பேரும் இவரை துரத்துறாங்க. நீ இங்கே இருந்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் செத்து போயிடுவோம். ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, 99 பேர் போய் அங்கே இடி விழல அப்படின்ற பட்சத்தில் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இப்போ வந்துட்டு நீ போயே ஆகணும், நீ இருந்தால் நாங்களும் சேர்த்து செத்துருவோம் அப்படின்ட்டு. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு வழியாக துரத்தி கிரத்தி அவரை போகிறாங்க. நல்லா மின்னல் வந்துட்டு நல்லா பயங்கரமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா மின்னல் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இடி வரப்போகுது. மின்னல் பயங்கர வெளிச்சமாக ஒரு மின்னல். இவரு போய் கரெக்டாக மரத்தை தொடுறாரு. சரி, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், இவங்களும் துரத்துறாங்க. இதுக்கப்புறம் நமக்கு உள்ளே இருந்து எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா அப்போ நமக்கு தான் வந்துட்டு கெட்ட ஒரு மன உறுத்தல் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா போய் அந்த மரத்தை போய் தொடுறாரு. அந்த மரத்தை தொட்டு அடுத்த நிமிஷமே இடி விழுது. இடி விழுந்த உடனே இவர் கண்ணை முழிச்சு இப்படி பார்க்கறாரு. முழிச்சு பார்த்த உடனே அந்த மரத்தை தொட்ட கையை அப்படியே எடுத்துக்கிட்டே வர்றாரு. இது என்னடா அது இடி விழுந்த சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த குடோன் மேலதான் இடி விழுந்திருக்கு. அந்த குடோன்ல இருந்த அத்தனை பேர் மேலேயும் இடி விழுந்திருக்கு. இதை கேட்கும்போது அவர் பார்க்கும்போது அவருக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஒரு கதையை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கு, இதை ஒரு புக்கில் தான் நான் படித்தேன் நான். எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு சில நல்லது செய்யக்கூடிய உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இந்த பூமியை இறைவன் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நம்ம தப்பு பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதிற்கு வேணா தெரியலாம், நம்ம இந்த தப்பு பண்ணியிருப்போம் அந்த தப்பு பண்ணியிருப்போம் அப்படின்றது. ஆனால் இறைவன் அதை எப்படி பார்க்கறாரு அப்படின்றது தான் இங்கே வந்துட்டு நேர்மையும் நியாயமும் எப்படி இதெல்லாம் பார்க்குது அப்படின்றது தான் முக்கியமான ஒன்று. ஏன்னா நான் தப்பு பண்ணிட்டேன், இது எனக்கு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு இந்த லோனில் நிறைய விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றவங்க 1000 பேர் 1000 சொன்னாலும் நீங்கள் கெட்டவங்க கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஒரு கடன் வாங்கியிருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு ரொம்ப தப்பானவங்க, கடனை திருப்பி கட்டாததுனால நீங்கள் ரொம்ப தப்பானவங்க, மோசமானவங்க அப்படின்றது கிடையாது. நான் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவேன், அதாவது கடன் கட்ட முடியலப்பா என்னால் அப்படின்றது வந்துட்டு கெட்ட ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய சூழ்நிலை, சந்தர்ப்பம் இதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால உங்களால் கட்ட முடியல. என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்றது தான் இந்த இடத்துல நம்ம தலகுனியக்கூடிய விஷயம். என்னால் கட்ட முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிட்டே அன்னைக்கு ஃபோன் கால் எதுக்கு இந்த கேள்வி கேட்டேன், அதெல்லாம் முடியாது, அதுக்காகவே நான் கட்ட மாட்டேன், என்கிட்ட காசு இருக்கு நான் கட்ட மாட்டேன் அப்படின்றது. இதுதான் லீகலாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். சார் காசு வச்சுட்டு கட்ட மாட்டேன்ட்டாருன்னா அப்போ அவன் பேசினானா பேசினதுக்கு பேசினா நீயும் கேள்வி கேட்டுட்டு போ. ஸோ அதை வந்துட்டு இல்லை எங்களுக்கு ப்ரூஃபோட கம்ப்ளைண்ட் கொடு, நாங்கள் அதை பார்த்துக்குறோம், இல்லை பணம் கட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த செயலை செய்யறியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு கேள்விகள் அப்படின்றது எழும்பும். அப்போது தயவு செய்து பணம் கட்ட முடியல அப்படின்றவங்க வந்துட்டு அவங்கள வருத்தப்பட்டுக்காதீங்க. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் இந்த ஃபீல்டில். கிட்டத்தட்ட வந்துட்டு 8 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நிறைய பேரை பார்த்துருக்கேன், எக்கச்சக்கமானவரை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு கணக்கு வழக்கே கிடையாதுங்க. ஸோ அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சார் நான் கடன் வாங்கிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் சார் கேட்டுக்கிறேன், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் சார் நான் கேட்டுக்கிறேன். ஏன் சார் அந்த நிலைமையில நான் இருக்கிறேன் சார், நான் கடன் வாங்கிட்டேன், கை நீட்டி வாங்கிட்டேன், அந்த நிலைமையில இருக்கேன். இப்போல்லாம் நம்ம எங்கே கை நீட்டி வாங்குறோம், பேங்க் அக்கௌண்ட்டில் தான் போடுறான். அப்போ தான் அவர்கிட்ட சொல்லுவேன், சார் அப்படி இல்லை சார், நீங்கள் கடன் வாங்கினாலும் அதை கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது உங்களை தரக்குறைவாக யாரும் பேசக்கூடாது. என்னுடைய வேலை என்னன்னா, நான் வந்துட்டு சார் இந்த மாதிரி பேங்க்லேருந்து அனுப்பியிருக்காங்க, நீங்கள் பணம் கட்டலையா, நீங்கள் பணம் கட்டலைன்னா உங்களுக்கு CIBIL impact, late payment charge, penalty, ஃபியூச்சர்லலாம் loan எடுக்க முடியாது சார் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறது தான் என் வேலை. ஆனால் என் வேலையை தாண்டி உங்களை வந்துட்டு நீ பணம் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது என் வேலை கிடையாது. ஸோ ஆர்பிஐ ஒரு பர்சனை நியமிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க கஸ்டமரை போயிட்டு அப்படின்னு அடிச்சு முடிச்சுக்கலாம் பணம் வாங்கிட்டு வர்றது அப்படின்றது அவங்களுடைய வந்துட்டு வேலை கிடையாது. அதுக்கு எதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு வந்து பாயிண்ட் கொடுக்குறாங்க, அதாவது இத்தனை சதவீதம் எடுத்தால் நீங்கள் பாஸ் அப்படின்ற மாதிரி எதுக்கு உங்களுக்கு பாயிண்ட் கொடுக்குறாங்க, எதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க? அதுக்கு உங்களுக்கு வந்துட்டு பயிற்சி கொடுத்தா போதாதா? இந்த பயிற்சி கொடுத்தா போதாதா? அவங்க எதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க? எக்ஸாம்ன்றது ஸோ பிரெயின் சம்மந்தப்பட்டது. ஸோ நமக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக ஞாபகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றதே வைக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் தாண்டி ரூல்ஸை பற்றி நான் பேசாமல் இந்த இடத்துல அவங்கள்ட்ட வந்துட்டு ஃபிசிக்கலாக நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. இந்த ஒரு மனப்பான்மையை கைவிடுங்க. காசு கட்ட முடியலையா சார், இன்னைக்கு இல்லை நாளைக்கு கட்டிடுவேன் சார், கடன் வாங்கிட்டேன், நீங்கள் 1000 சொல்கிறதுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மனப்பான்மை தயவு செஞ்சு வேணாம். அந்த மனப்பான்மையை விடுங்க. இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தான் ஒரு சிலர் இதை பற்றி புரிதல் இல்லாமல் கலெக்ஷனுக்கு வரக்கூடிய பர்சன் அப்படின்றது கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா கீழே வந்துட்டு நேற்று கூட கீழே சத்தம் போட்டுட்டு போனாங்க வேற ஒருத்தவங்களுக்கு. ஸோ அது போலாம் பார்க்கும்போது என்ன இப்படிலாம் நடந்துக்கிறாங்களே, இப்படிலாம் இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத நான் கிரியேட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது விஷயங்கள் நான் சொல்லாமல் போயிட்டேன்னா அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Viswanathan. So video like, subscribe, share, comment இதெல்லாம் பண்ணிடுங்க. பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.